Har Har Mahadev Ki.
Deep ready ஆயிட்டியா? போலாமா? ஏய், ரொம்ப அழகா இருக்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அம்மா ஏதாவது சொன்னாங்களா? அப்பா ஏதாவது சொன்னாங்களா? என்னாச்சு, ஏன் இப்படி பாக்குற?
சும்மா சும்மா, இன்னும் என் லுக்குக்கு பவர் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். நல்லாவே இருக்கு. நல்லா ரெடி, வா போலாம் போலாம்.
ஏ அப்படியா? ஏ thank you so much D. ஏ இரு இரு, என் புருஷன் வந்துட்டாங்க, கூப்பிடுறேன். டே குமா, என் ஃப்ரெண்டு இவ்வளோ ரொம்ப க்யூட்டா அழகா இருக்கான்னு சொல்லிட்டா. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளுக்கும் இதே மாதிரி குழந்தை வேணுமாமா.
அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் ஃப்ரெண்டு வீடு எங்க இருக்கு?
ஏண்டி, நல்ல பணக்கார வீட்டு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி போயிருக்கலாம்ல. என்னை மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு ஏன் இப்படி கஷ்டப்படுற?
யார் பிச்சைக்காரன்? என் புருஷனா பிச்சைக்காரன்? இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரனா அது என் புருஷன் தான். ஏக்கர் கணக்குல சொத்து வச்சிருக்கான் பாரு, அவனா பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. என்ன முழுக்க பொண்டாட்டியவே மனசுல வச்சிருக்க என் புருஷன் தான் எப்போதுமே எனக்கு கோடீஸ்வரன்.
உனக்கு இப்பவே ஏதாவது பண்ணணுமேனு என் மனசு துடிக்குதுடி.
ஒண்ணும் வேணாம், 3 பரோட்டா மட்டும் போதும்.
அதுக்கு தாண்டி காசு இல்லாம உட்காந்துருக்கேன்.
பிச்சைக்காரன் முடியுது.
என்னமோ ஒரு மாதிரி இருக்க.
ஆமாண்டா, என்னன்னே தெரியலடா, ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது.
ஏய், இன்னைக்கு மதியானம் வேற ஏதோ ஸ்பெஷலா வந்து பண்றேன்னு சொன்னேன்.
ஆமாண்டா, பிரியாணி பண்ணணும், நான் பண்ணிக்கிறேன்.
அப்ப நான் கடைக்கு போயிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி மசாலா அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ ஏன்டா அவ்வளவு தூரம் போய் இத்தனையும் வாங்கிட்டு வர? பேசாம பிரியாணியே வாங்கிட்டு வந்துரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னடா இப்பதான்டா ஆப்பிள் ஜூஸ் கொடுத்த?
ரொம்ப பண்ற.
சரி சரி சரி, நானே குடிச்சு. ஆமா, உன் பொண்டாட்டி எங்க?
உள்ள யார்ட்ட போன்ல பேசிட்டு இருக்கா.
உன் பேர்ல ஒரு இன்சூரன்ஸை போட்டு விடு, முடிச்சு விட்டுரும்.
இன்சூரன்ஸா?
எங்க உங்க போனுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கா பாருங்க. எதுக்கு? உங்க பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் போட சொன்னாரு.
ஏய் ஏய், என்னப்பா அவனை எப்ப பார்த்தாலும் இது பண்ணினே?
ஒரு பையன் இருக்கான், அவன் யாருமே தெரியாது, கடைக்கு வந்திருக்கான். அவன்கிட்ட போயிட்டு வா விளையாடலான்னு இருக்கான். ரெண்டு பேரும் அச்சிகமா விளையாண்டா பரவாயில்ல, இவன் சொல்றதுதான் அந்த பையன் கேட்கணுங்கிறான்.
அவன் அப்படிதான் இருப்பான்.
என்ன அப்படிதான் இருப்பான்?
உன் பையனாச்சா? நீ சொல்றத நான் கேட்கணும், நீ சொல்றல்ல அது மாதிரி தான் அவனும் இருப்பான்.
நான் சொல்றதை கேட்கலாம்
என்ன பண்ணுவா?
ஏய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
விளையாடிட்டு இருக்கோம்.
ஓ, நானும் விளையாட வரவா? சரி, நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டா உங்களுக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய் எனக்கா?
ஆமா. தப்பா சொல்லிட்டா தெரியலனா நீங்க எனக்கு 500 ரூபா கொடுத்தா போதும்.
நான் புத்திசாலி, தோக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ரெடியா?
ரெடி.
இதுல பெரிய ஏபிசிடிக்கும் சின்ன ஏபிசிடிக்கும் எத்தனை வயசு வித்தியாசம்?
ஈஸியா கேளு.
ஈஸி. இதுல எந்த ஓட்டையில இருந்து நான் உன்னை பாக்குறேன்னு சொல்லு.
இல்ல, நாங்க இந்த ஆட்டத்துக்கு வரல.
சரி, அந்த போன் பின்னாடி இருக்க 500 நான் எடுத்துக்கிறேன்.
நாங்க அந்த ஆட்டத்துக்கு வரல.
இந்த தங்க விலை மட்டும் ஏன் தான் நாளுக்கு நாள் ரேட் ஏறுதுன்னு தெரியல. ஜான்சன், தங்க விலை மட்டும் தினமும் ரேட் ஏறுது, எதனாலதான் ஏறிக்கிட்டு இருக்கு ரேட்டு?
இப்போ உனக்கு எதனால ரேட் ஏறுதுன்னு தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கிச்சன்ல போய் வத்தி பெட்டி இருக்கும் பாரு, அதை எடுத்துட்டு வா.
அதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? வெத்தி பெட்டியில என்ன இருக்கும்? ஏதோ அறிவுபூர்வமா சொல்லுவான் போல. வெத்தி பெட்டியில என்ன இருக்கு?
வத்தி பெட்டி ஓப்பன் பண்ணு, அதுல ஒரு குச்சி எடு, அது மேல மட்டும் ஓட குடு. தங்க விலை ஏறுறது எனக்கு எப்படி தெரியும்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஹலோ, ட்ரீட்டாடா? நான் வரலடா, நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நான் வாரத்தில் 5-6 நாள் ஆஃபீஸில் உங்கள் கூட தான் இருக்கேன். வீக்கெண்ட் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். நான் இன்றைக்காவது ஒய்ஃபு கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அவளும் வாரத்தில் 5-6 நாள் வீட்டு வேலை எல்லாத்தையும் தனியாக தான் செய்கிறா. சாப்பாடு செய்கிறதுலேருந்து வீட்டை கூட்டி பெருக்கிறது, குழந்தைங்கள பார்த்துக்கிறது எல்லாத்தையும் தனியாக செய்கிறா. சரி, இந்த வீக்கெண்டாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நீங்கள் போய்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஏங்க பரவாயில்ல, போயிட்டு வா. உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே கூப்பிடுறாங்க, எனக்காக பார்த்துக்கலான்னு இருக்க வேண்டாம். போகிறதுனா போயிட்டு வாங்க.
Okay, thank you.
எங்க தான் போயிட்டான்னு தெரியல. மணி 9 ஆகுது. அவங்க அப்பக்காரனுக்கு அவன் புள்ள பண்றதெல்லாம் தெரியாது. வந்தா என்னதான் கத்துவான்.
மா
பாப்பா வா, நல்லா ஊர் பொறுக்கிட்டு வர போல. அம்மா உனக்கு கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், வா வாயேன்.
நான் வரமாட்டேன்.
இப்போ நீ உள்ள வரல, எதிர்த்த வீட்டு பொண்ணுகிட்ட இழிச்சு இழிச்சு பேசுவல, அவ முன்னாடி அடிக்கிற பாக்குறியா? போ போப்பா போ.
நான் உள்ளே வந்துடுறேன்.
உங்க அப்பா வேலை செய்யற இடத்துல வீட்டு கஷ்டத்துக்கு சின்ன சின்ன பசங்க எல்லாம் வேலைக்கு போதான். உனக்கு வாய் குருசியா சமைச்சு போட்டு படிக்க சொன்னா ஊர் பொறுக்கிற நீ. உன்ன போவியோ போவியோ போவியோ. இவனும் உன்ன மாதிரி என் வயித்துல தானே பிறந்தான். ஒழுங்கா பச்சுன்னு வீட்டுல இல்ல, அவன் மூத்திரத்தை குடி.
அதுக்கு அவனையே பெத்திருக்க வேண்டியதானே. அம்மா அம்மா, ரத்தம் ரத்தம்.
எதுக்குடா இந்த பாவத்துல என்ன பண்ண வைக்கிறீங்க? உங்களை பெத்ததுக்கு ரெண்டு எருமை மாட்டை வாங்கி மேய்ச்சிருக்கலாம்.
மா, நான் என்னமா பண்ணேன்?
ஏச்சி நடிக்காத. இவ்வளவு நேரம் பொம்மை படம் தானே பாத்துட்டு இருந்தேன். எங்க அவனை நான் அடிக்கும் போது உன்னை அடிக்க போறேன்ட்டு கமுக்கமா புக் எடுத்து வச்சுக்கினேன்.
ஏய், நீ கத்துறது வெளிய வரைக்கும் கேக்குது, எதுக்கு கத்தின்னு இருக்க?
எப்பா, இவனுங்க ரெண்டு பேரும் என்ன உயிரோட கொன்றுவானுங்க போல. ஒருத்த சொல் பேச்சு கேட்க மாட்றா. நீ என்னன்னு கேளு.
இத எத்தனை போயிட்டு உள்ள வச்சுட்டு அந்த பெல்ட் எத்தனை வாயேன்.
அண்ணே, அந்த மேல இருக்கு பாருங்க, அந்த ஹார்லிக்ஸ் எடுங்க.
வாங்க.
சொல்லாதீங்க. இந்தாங்கண்ணே, வச்சுக்கோங்கண்ணே, இதை வச்சுக்கோங்க.
இதுவா
அண்ணே, அது இல்லைண்ணே, அது ஹார்லிக்ஸ், ஹார்லிக்ஸ் இது பூஸ்ட் எடுங்க, பூஸ்ட் எடுங்க.
பூஸ்டா?
ஆ
அண்ணே
சொல்லாதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே, எல்லாருக்கே ப்ளீஸ். அந்த பெரிய பூஸ்ட்ண்ணே.
தம்பி வணக்கம் தம்பி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
300 ரூபா தம்பி.
300 ரூபாண்ணே. சரிண்ணே சரி. அந்த சின்ன பாட்டில் ஒன்று இருக்குல்ல, 30 ரூபா பாட்டில், அது இருக்கா?
வேணுமா?
அண்ணே, அண்ணே, இந்த நான் வீட்டில் போய் காசு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
காசு இல்லையா உன்ட்ட?
இல்லைண்ணே, இந்த வீட்டில் வாங்கிட்டு வந்துடுறேண்ணே.
இங்க வா. போ. காசு இல்லாம கிடந்து காலையில இது சுத்துற.
Run.
Bye bye, tata, good bye.